ஐம்பூதங்களுக்கான தலங்களை பற்றி பார்ப்போம் வாருங்கள். நிலம் ஏகாம்பரநாதர் கோவில், நீர் ஜம்புகேஸ்வரர் கோவில், காற்று ஸ்ரீகாளஹஸ்தி, நெருப்பு திருவண்ணாமலை, ஆகாயம் சிதம்பரம். நிலத்திற்கான கோவில் ஏகாம்பரநாதர் கோவில், காஞ்சிபுரம். இதோ அதன் தலவரலாறு. கைலாயத்தில் சிவபெருமான் யோக நிலையில் அமர்ந்திருந்தார். அப்பொழுது பார்வதி தேவி விளையாட்டாக சிவபெருமான் கண்களை கையால் கட்டிக்கொண்டார். அக்கணம் உலகமே இருளாகிவிட்டது. சூரியன் உதிக்கவில்லை. இதனை உணர்ந்த பார்வதி சிவனிடம் மன்னிப்பு கேட்டார். ஆனால் சிவபெருமானோ பார்வதியை பூலோகத்திற்கு சென்று தன்னை எண்ணி தவம் செய்து விமோச்சனம் பெறுமாறு கூறினார். அம்பாள் தவம் செய்ய ஏற்ற இடம் இக்கோவில்தான் என எண்ணி ஒரு மாமரத்தின் கீழ் அமர்ந்து மணலால் லிங்கத்தை பிடித்து தவம் செய்தார். அத்தவத்தினை சோதிக்க சிவபெருமான் தன் தலையில் உள்ள கங்கையை பெருக்கெடுத்து ஓட வைத்தார். தான் பிடித்து வைத்த லிங்கம் வெள்ளத்தில் கரைந்து விடுமோ என்று எண்ணி தன் மார்போடு அணைத்து கொண்டு காத்தார். பக்தியின் உன்னதத்தை அறிந்த சிவன் அப்பொழுதே அம்பாளுக்கு சாப விமோசனம் அளித்தார். திருமணமும் செய்து கொண்டார். அம்பாள் அணைத்த சிவன் என்பதால் தழுவ குழைந்த நாதர் என்ற பெயரும் பெற்றார். நீருக்கான கோவில் ஜம்புகேஸ்வரர், திருவானைக்கா, திருச்சி. இதோ அதன் தலவரலாறு. சிவகணங்களாகிய மால்யவான், புஷ்பகந்தா இருவரும் சண்டையிட்டு சபித்து கொண்டனர். அதாவது மால்யவான் சிலந்தியாகவும் புஷ்பகந்தா யானையாகவும் ஒரு காட்டில் பிறந்தனர். காட்டில் உள்ள சிவனை பூஜித்தும் வந்தனர். சிவன் கூரையில்லாமல் வெயிலிலும் மழையிலும் உள்ளாரே என்று சிலந்தி கூரைக்கு பதிலாக தனது வலையை பின்னி காத்தது. யானை தனது தும்பிக்கையின் மூலம் நீரினை கொண்டு வந்து அபிஷேகம் செய்தும் பூக்களை கொண்டு வந்து பூஜித்தும் வந்தது. இதற்கு இடையூறாக இருந்த வலைப்பின்னலை தனது தும்பிக்கையின் மூலம் சுத்தம் செய்தது. சிலந்தி வலை பின்னுவதும் யானை பூஜிப்பதும் சிலந்தி வலையை யானை சுத்தம் செய்வதும் வழக்கமாக நடந்து கொண்டிருந்தது. இதனால் சிலந்தி யானை மீது கோபமுற்று யானையின் துதிக்கையுள் நுழைந்து சண்டையிட்டது. இவ்வாறு இரண்டும் சண்டையிட்டு இறுதியில் உயிர் விட்டது. சிவபெருமான் இருவரது சிவபக்தியையும் எண்ணி யானையை சிவகணங்களுக்கு தலைவராக்கினார். சிலந்தி மறுபிறவியில் கோச்செங்கட் சோழனாக பிறந்தார். பூர்வ ஜென்ம பகையின் காரணமாக அரசன் யானை வர முடியாதபடி குறுகலான படிகளை கொண்ட கட்டுமலை மீது சிவலிங்கம் ஸ்தாபித்து 70 கோயில்களை கட்டினார். இதனை மாடக்கோயில் என்றும் அழைப்பர். அவர் கட்டிய முதல் மாடக்கோயில் இந்த ஜம்புகேஸ்வரர் கோயில்.
இக்கோவிலின் நான்காவது சுற்று மதில் கட்டும்போது சிவனே ஒரு சித்தராக வந்து மதில் சுவர் எழுப்புவதற்கு கூலியாக திருநீரை வழங்கினார் என்றும், வழங்கிய திருநீறு தங்கமாக மாறியது என்றும் புராணம் கூறுகிறது. ஜம்புகேஸ்வரர் தரைமட்டத்தின் கீழ் இருப்பதால் தண்ணீர் கசிந்து கொண்டே இருக்கும். காவிரியே வறண்டு இருக்கும் காலத்தில் கூட இங்கு நீர்க்கசிவு வற்றுவதில்லை. ஆகையால் நீருக்கான கோவிலாக இத்தலம் அமைந்துள்ளது. காற்று ஸ்ரீகாளஹஸ்தி, ஆந்திரா. இதோ அதன் தல வரலாறு. ஸ்ரீ காள ஹஸ்தி என்ற மூன்று சிவகணங்களும் சிவ சிந்தனையில் தவறி வேறு சிந்தனையில் திளைத்ததால் பூலோகத்தில் ஸ்ரீ சிலந்தியாகவும் கால பாம்பாகவும் ஹஸ்தி யானையாகவும் பிறவி எடுக்கிறார்கள். பிறவி பிணியை போக்குவதற்காக சுயம்புவாக எழுந்த லிங்கத்தினை மூவரும் பூசித்து வந்தனர். சிலந்தி லிங்கத்திற்கு கூரையமைத்து வலை பின்னியது. நாகம் குடைப்பிடித்தது. யானை அபிஷேகம் செய்தும் பூஜித்தும் வந்தது. வாயு பகவான் கற்பூரத்தினாலான லிங்கத்தினை பிரதிஷ்டை செய்து கடுந்தவம் செய்தார். பக்தியை அறிந்த சிவன் அவருக்கு மூன்று வரமளித்தார். நீக்கமற நிறைந்திருக்கும் ஒன்றாக இருப்பாய், உலக உயிர்களின் அந்தராத்மாகவும் இருப்பாய், பஞ்சபூதங்களில் வாயு பகவானுக்குரிய தலமாக இத்தலம் அமையும் என்றும் வரமளித்தார். ராகுவும் கேதுவும் இங்குதான் சாப விமோச்சனம் பெற்றனர். கண்ணப்பனாரின் பக்திக்கு அடித்தளமாக இத்தலம் அமைந்துள்ளது. நெருப்புக்கான கோவில் அண்ணாமலையார், திருவண்ணாமலை. இதோ அதன் தல வரலாறு. அக்னி தலம், முக்தி தலம் என்றெல்லாம் இந்த அண்ணாமலையார் கோவில் அழைக்கப்படுகிறது. அண்ணா என்றால் நெருங்கவே முடியாது என்று பொருள். அடிமுடி காண முடியாதவர் இந்த அண்ணாமலையார். யார் பெரியவர் என்று திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் சண்டை வந்தது. அப்பொழுது சிவபெருமான் தனது அடிமுடியை கண்டு வருபவரே பெரியவர் என்று கூறினார். திருமால் வராக அவதாரம் எடுத்து அடியை தேடிச் சென்றார். பிரம்மா முடியை தேடுவதற்காக அன்ன வாகனத்தில் அமர்ந்து தேடிக்கொண்டிருந்தார். யாராலும் நெருங்க முடியாத நெருப்பு மலையாக நின்றதால் பஞ்சபூதங்களில் அக்னி தலமாக திகழ்கிறது இந்த திருவண்ணாமலை. முதன் முதலில் கிரிவலம் சுற்றியது பார்வதி தேவியே என்று வரலாறு கூறுகிறது. ஆகாயத்திற்கான கோவில் நடராசர், சிதம்பரம். இதோ அதன் தலவரலாறு. இறைவன் இத்தலத்தில் நடராஜர் என்ற உருவமாகவும் ஆகாயம் என்ற அருவமாகவும் அருள் பாலிக்கின்றார்.
சபாநாயகரின் வலப்பக்கத்தில் சிறிய வாயில் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அதன் திரை நீக்கப்பட்டு ஆரத்தி காட்டப்படும். தங்கத்தினாலான வில்வ மாலை ஒன்று அங்கு தொங்கப்பட்டு காட்சியளிக்கிறது. மூர்த்தி இல்லாமலே வில்வ மாலை அங்கு தொங்குகிறது. இறைவன் ஆகாய வடிவில் இங்கு இருக்கிறார் என்று நம்பப்படுகிறது. ஆகாயத்திற்கு முதலும் முடிவும் கிடையாது, உணரத்தான் முடியும் என்பதை இத்தலம் உணர்த்துகிறது. இத்தலத்தில் மூலவர் லிங்க வடிவில் ஆதிபுரநாதர் என்ற வடிவில் உள்ளார். இங்கு மூலவரே வீதி உலா வருகிறார். இங்கு நடக்கும் அர்த்தசாம பூஜையில் உலகில் உள்ள அனைத்து கடவுள்களும் கலந்து கொள்கின்றனர் என்று புராணம் கூறுகிறது. இக்கோயிலில்தான் சேக்கிழார் பெரிய புராணத்தை அரங்கேற்றினார். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.